வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ் ஈழத்தில் இருந்து என்னென்றால் முக்கியமான வெரி அலர்ட் நியூஸா முக்கியமான நியூஸ் உண்டு நான் இது என்ட ப்ரொஃபைல ஷேர் பண்ணி எந்த ப்ரொஃபைலுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு லைவ் ஓடி மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன் ஸோ இதை நான் ஷேர் பண்ணிவிட்டு எந்த ப்ரொஃபைலுக்கு எடுத்துகிட்டு வாரேன் எந்த ப்ரொஃபைலுக்கு ஷேர் பண்ணிவிட்டு வாங்க தமிழுக்கு போயிட்டு அவசரமான அறிவித்தல் என்னென்றால் நான் வந்து திங்களில் இருந்து வெள்ளி வரைக்கும் திங்கட்கிழமை இருந்து வெள்ளி வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுல வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நேரத்தில் வந்து அங்கே நான் ஒரு டீம் ஒன்று வச்சிருக்கிறேன் சா அங்கே இங்கே அதாவது தானா சேர்ந்த ஒரு ஒரு கொஞ்சம் ஜுவான் மற்றது பாலா அப்படி ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்னோட சேர்ந்து டீமாக நிற்கினோம் ஸோ அவைக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை செய்து போட்டு தான் நான் இங்கே வந்தேன் நான் வந்து அதாவது வந்து கொழும்புக்கு வந்து நான் பிண்டைக்கு வியாழக்கிழம நாளை வண்டிக் கிழமே முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்குது அதாவது வந்து எங்களுக்கு கன்ஸ்டியூஷனை மாற்ற போயிடணும் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆள் தேர்வு செய்ய போயிடணும் ஆளுங்காட்சி ஒரு கட்சி இல்லாத ஒரு ஆள் தேர்வு செய்ய போயிடணும் அதுக்கு நாளைக்கு பதினொரு மணிக்கு மீட்டிங்கிறபடியாக நான் போயிடல ஸோ நான் இந்த ஃபேஸ்புக்கில் இந்த என் பேங்க் டீட்டெயில்ஸ் போட்டோன்னா அது கிட்டத்தட்ட ஒன்பது பதிமூணு லட்சம் ரூபா பெற மாதிரியான காசு வந்திருக்குது அதை வந்து நாங்கள் மருத்துவத் தொகைக்கும் இதுக்கும் அனுப்பியிருக்கிறேன் மாறி மாதிரி சில பேர் தந்த காசை நேரடியாகவே இப்போ நான் வேண்டாமல் இந்த சென்டர்லேன்றால் அங்கே ஒரு போய்ட்டு போய் இந்த சாமானை மட்டும் வேண்டு சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படி செய்யிருக்கிறேன் ஸோ அப்படியான நேரத்தில் ஒரு சில ஜூ ரெண்டு ஜூட்டி மூன்று ஜியூட்டிய பர்ஸை வந்து ஒரு ஒரு ஜியூட்டியப்பரை வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணிடலாம் போயிட்டு என்றால் ஒரு அக்காரால் கோல் எடுத்தேன்னா அவருக்கு மூணு உங்கள்கிட்ட வேண்ட சொல்லி கொடுத்துருக்குறேன் என்று சொல்லி சொல்லியிருந்தவா அப்போ நான் அந்த அந்த கன்டேக்கை மறந்தபடியே அந்த அவருக்கு ஷூர் இல்லாமல் இதாக போயிட்டுது முக்கியமாக அது ரெண்டு ஜூட்டி பர்ஸ் அதில் அந்த ரெண்டாவது ஜியூட்டியப்பரும் வந்து நான் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் போட்ட பிறகு அண்ணா இவ்வளோ இவ்வளோ ஹாஸ் வந்தேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்து அது வந்து மக்களுக்கு கொடுப்பட்டு கொண்டு இருக்கு இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு ஜூட்டி பால் உங்களுக்கு எல்லாருமே தெரியும் பத்தியும் பேர் சொல்லையில அவர் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் தொடர்ந்து வந்து இருக்கு அதாவது வந்து நான் அச்சு டீம் தான் அச்சு டீம் தான் அச்சு டீம் தான் சொல்லி கனவேட்ட காசு பண்றதாகவும் அப்ப அங்க இருக்க வேலை செய்யற அங்க நிக்கிற மற்ற பாய்ஸ் வந்து இப்ப எல்லாத்துக்குமே இவன் இவன் நான் அனுப்பின ஹாஸுக்கு நான் இருந்து அனுப்பின அல்லது இருந்து வேண்ட சொல்லி சொன்ன ஹாஸுக்கும் சம்மந்தப்பட்ட டியூ யூடியூபர் வந்து இது நான் தான் கொடுத்துனான் நான் தான் கொடுத்துருனான்னு சொல்லி இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ கொடுத்துருக்கேன் மக்களை பார்த்துக் கொள்ளுங்க நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது நான் இங்கேருந்து எங்களோடய வயசுகளால் அனுப்பின ஹாஸுக்கும் அண்ட் ஒரு கம்ப்ளைன்ட் ஒன்று மட்டும்தான் வந்திருக்குது ஸோ அந்த கம்ப்ளைன்ட் வந்து இப்போ என்னென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஹாஸ் இதுவரை ஆழம் ஒரு மூன்று நாள் மாதத்தில் பாராளுமன்றத்துக்கு நான் போகக்கூடிய இருந்தக்குரிய முக்கியமான ரீசன் வந்து எங்களோட புலம்பெயர் தமிழ் உறவுகள் இல்லை வச்சிருந்த அன்புக்கும் அதோட இல்லை வச்சிருந்த நம்பிக்கைக்கும் தான் காரணம் அதோட அர்ச்சுனா விட மாட்டான் எங்களோட தேசியத்தை கைவிட மாட்டான் தலைவரையும் போராளிகளையும் கைவிட மாட்டான் காசு அடிக்க மாட்டான் அந்த ஏதோ ஒரு ஒரு முரட்டை நம்பிக்கை ஒன்று இல்லை வச்சுருந்தவை அது சில நேரத்தில் இல்லைன்னு சொல்லிவிங்கன்னா நீ இப்படி கொஞ்சம் அதை காசு வச்சு கொண்டு போயிடுவேன் அப்போ நான் யோசிக்கிறேன் அது பேர் வந்து சாகும் வரைக்கும் இருக்கும் ஆனால் ஒரு கல்ல நேராக இருக்காது ஆக காசு அடித்தா இருக்காண்டு அப்புறம் நான் கனதாட போஸ்ட் போட்டு நான் உங்களுக்கு கன மொபைல் நம்பர் கேட்டிருக்கீங்க சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர் சைபர் ஏழு அல்லது தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றொம்பது இருபத்தி நாலு அப்போ என்னென்றால் அந்த ஒரு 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 ஜூட்டி பரமாட்டும் முக்கியமாக டெண்ட் ஜூட்டி பஸ் வந்து என்னால் வளர்ந்தவையோ என்ன வளர்த்தவையோ அன்றவனத்தான் தெரியும் அதில் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நேரடியாக நீங்கள் பாசு அனுப்புறீங்க என்று கேள்விப்பட்டேன் ஸோ ஒரு எக்கௌண்டபிலிட்டி இருக்கும்னு இப்போ நான் எனக்கு வந்து ஹாஸ் முழுக்க எல்லாமே நான் ஃபேஸ்புக்லேயே போடுவேன் ஸோ நான் அந்த அந்த அஞ்சு மணியோட அஞ்சு மணியோட நாங்கள் அந்த நிவாரணப் பணிகளை நிறுத்த சொல்லி சொல்லியிருக்கிறேன் எனக்கு இப்போ வந்து ஏர்ஜெண்டாக கண நெண்டு வேலை செய்த கெண போயிஸ்டர்ல இருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டுது இப்படி இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லி ஸோ இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட அதாவது வியாழக்கிழமை பின்னரோட எனக்கு வந்த இன்ஃபர்மேஷனால் அதாவது வந்து கம்ப்ளைண்ட்ஸால் நின்று வேலை செய்கிறப்படிகள் அவங்க ஒருத்தவன் காசு இல்லாமல் அமௌண்ட்டு மீது சும்மா வேலைகிறான் அவங்க அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் காசு அனுப்புகிறேன் இல்லை ஸோ இது நான் அச்சுநாண்ட டீம் அச்சுநாண்ட டீம்னு சொல்லி ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா லட்சம் ரூபா காசு ஒரு ஆள்கிட்ட ஒரு லட்சம் ரூபா வேண்டினாள் இப்போ நான் கூட உங்களோட கோலில் ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே இல்லை கோபம் கோல் பண்ணி பேசுறீங்க ஏன் கோலில் ஆன்சர் பண்ணுறீங்க என்ன பாலிமண்ட்ல நிற்கிற நேரத்தில் வந்தேனால கோான்ச பண்ணாமல் இருக்குது அப்படியும் இருக்காங்க முன் கணவரோட பாலிமந்த கூடுக்கள் இருந்து மண்ணாமரோட ஆய்ச்சி விழுந்தனர் அப்போ இப்படி ஒரு கம்ப்ளைண்டோடு வந்திருக்கு அதாவது இந்த இருந்து எந்த யூடியூப்பருக்கும் நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து என்னுடைய பேரில் அர்ஜுனாவோட டீம் அர்ஜுனாவுக்கு நான் இது கொடுக்குறன்ட்டு இந்த இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இது மற்ற ஜூடியூபர்ஸ் சகல ஜூடியூபர்ஸும் சம்மந்தம் இல்லாத எல்லா ஜூடியூபர்ஸும் இதை போடுங்க ஒரு வீடியோ அலர்ட் அண்டு போட்டு போடுங்கோ இன்றைக்கு பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை இண்டையோட எங்களுடைய அந்த நிவாரண பணியை நிப்பாட்டிட்டு நான் நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் நிற்பேன் கொழும்புல நாலன்க்கு சனிக்கிழமை விடிய வந்து அது சம்மந்தமாக ஆராய்ச்சி இவ்வளோ காசு வந்தது எவ்வளோ செலவடிச்சு நீங்கள் பில் எல்லாம் கேட்டு எடுக்கும் வரைக்கும் அப்படி அவர் தரமரப்பான வேண்டால் உங்களுக்கே தெரியும் தம்பிராசா என்னன்னு சொன்னால் நீங்கள் கேட்கலை வன்னிமஞ்சனான்னு சொன்னால் நீங்கள் கேட்கல வாலா விக்னேஸ்வரனு சொன்னால் நீங்கள் கேட்கல அப்படி எத்தனையோ பேரை நான் முதலே சொல்லிக்கல நீங்கள் கேட்கல என்ன தான் பிள்ளைய பைத்தியம் பண்ண சொன்னீங்க கடைசியா எல்லாருமே காலத்தோட தாங்கள் இப்படிப்பட்ட கலர்ன்றதை காட்டி போட்டு போயிருக்கணும் ஸோ எங்களுடைய புலம்பெயர் தமறர்கிட்ட உங்களுடைய கெஞ்சி கேட்டுக்கொள்றது நீங்கள் அனுப்புற ஹாஸ் வந்து நான் ஒருத்தரையுமே பொறுப்பு விடல அவர் அவர்கள் தானாகவே வீடியோ எடுத்து போட்டு நான் டிம் மட்டும் வந்திருக்கீங்கன்னா வந்து வீடியோ எடுத்து நான் நேற்றை காலமே மெசேஜ் பண்ண தம்பி இந்த வாரம் ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு இது அதாவது என்னன்னு சொல்றது அந்த ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபாக்கு ஆசைப்பட்டு உண்ட நிரந்தர வருமானத்தை இழக்காத நான் நீ துரோகி என்று சொன்னா அது காலத்து போதுல உண்மையாவே தெரிஞ்சிரும் ட்டு சொல்லி ஒரு ட்ரெண்டு பேருக்கு கால் பண்ணி சொன்னேன் ஆனால் ஒரு நாள் சரண்டர் பண்ணிவிட்டு ஆனால் எனக்கு ஒரு அறுபத்தையாயிரம் ரூபாயும் அதோட இன்னொரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசும் ஒரு லட்சம் ரூபாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட தடவை கொண்ட போடுமோ என்னோட தேவை வேண்டாம் வேலை இறங்க படியில் அவங்கள்ட்ட ரெண்டு படியில் கூட்டிங்கன்னு போய் சாமான வேணுங்கோ அந்த சாமானை வேண்டிக்கு கொண்டே கொடுங்கன்னு சொன்னேன் நம்பி தான் விட்டு நான் அப்போ இப்போ ஒரு யூடியூபர் ஃபேமஸான யூடியூபர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் நான் அச்சுநாடு என்று சொல்லி காசில் நேர வேண்டி நின்று வேலை செய்கிறபடியாக இப்ப இப்போ முரலட்சன் வந்திருக்கேன் ஹாட்றார் ஆனால் அந்த ரூபாய்க்கு வேண்டுறார் இல்லை திரும்ப நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வேண்டின சாமான தான் வேண்டினான்ட்டு கொடுத்து வீடியோ தன்னை தானே ப்ரொமோட் பண்ணி கொடுத்து கொண்டு இருக்கிறார்டு சொல்லி இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபரும் என்னுடைய எந்த இந்த வீடியோ போடலாம் அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் பிழையான வீடியோக்கள் போடப்படுமா இருந்தா அந்த யூடியூபருக்கு பயங்கர மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் இதுக்கு மேலையும் பொறுக்க இல்லாது ஏனென்றால் இப்போ நீங்கள் உதவி செய்த நீங்கள் தான் இல்லை பட் நீங்கள் உதவி செய்து சொல்லி நான் உங்களோட வீட்டை வந்து கேட்டு உதவியில் நீங்கள் இன்னாலேயும் உதவி பெற்றீங்க உங்களாலே நான் வளர்ந்தேன் நான் அதை மறக்கிறீங்கள நடக்கிற நிகழ்ச்சிகளில் கூட உங்களை நான் விளக்க ஏற்றது கூப்பிட்டு இருக்கேன் அந்த உங்களுக்கு ஒரு மரியாதை தந்திருக்கிறேன் நான் ஆனால் அதை பாவிச்சு என்னுடைய பேர் போற அளவுக்கு பேர் கெடுற அளவுக்கு கட்டு டீம் என்று கொண்டு கொஞ்சம் பேர் காசு சேர்க்கணும் சொல்லி வந்திருக்கிற இந்த இன்ஃபர்மேஷனுக்கு அண்ணா மன்னிச்சு கொள்ளுங்க பல தடவை தொடர்பு எடுத்தேன் தொடர்பு எடுக்கவில்லை சர்வீஸ் போன் எடுக்கோம் அண்ணா நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க பாலிமெண்ட்லேருந்து எல்லாரோடையும் கதை கேட்காது இதை வேறுவா ஒவ்வொருத்தரோடையும் காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன் தனித்தனி ஒரு நாக்கோ திருப்பியும் எடுக்க திருப்பி எடுத்து காய்ச்சி கொண்டுருக்கிறேன் ஏழு நேரம் காய்ச்சி கொடுக்கிறேன் இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபராவது என்னுடைய பேரைப்பா வச்சு அர்ச்சுனாவினுடைய டீம் அன்று சொல்லி என்று சொல்லி காசே பாரா இருந்தால் சட்ட நடவடிக்கை படுமோசமாக எடுக்கப்படும் அவருடைய பேங்க் அக்கவுண்ட் முழுக்க செக் பண்ணப்படும் அவருக்குரிய இதுகள் போய் பார்க்கப்படும் வேணும்ன ஹாசல் முடுக்கவே வழியால் எடுக்கலமின்னால நம்ம இப்போ பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்னு வழங்கிக் கொள்ளுங்க தயவு செய்து இந்த முக்கியமான நியூஸை சேவை செய்து பகிருங்கோ என்னென்றால் இந்த மக்கள் ஏழை மக்களுக்காக பகிரப்படுகிற காசுகள் வந்து அப்படியே பிள்ளையான வழியில ஒரு சில பேர் பேங்க்ல போய் சேருது அவர்கள் என்னுடைய பேரை பாவச்சு அர்ச்சுனா டீம் வந்து அர்ச்சுனாவுக்கு வந்த ஹாஸு என்று மது பிளாக் போடுறதையும் பார்த்திருந்தேன் நான் அர்ஜுனாக்கு வந்த ஹாஸ்டு இருந்து அர்ச்சுனாக்கு அனுப்பப்பட எனக்கு அமெரிக்காவிலிருந்து மாணவர்கள் ஒருத்தருமே எனக்கு கால் பண்ணவும் இல்லை எனக்கு அனுப்பவும் இல்லை சோ அப்படியான இதுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் மது இது லாஸ்ட் போனிங் என்னுடைய பேர் பாவச்சு தம்பி நீங்கள் யார்டியாவது போன் பண்ணினாண்டு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் வருமா இருந்தால் ரெண்டு மூன்று பேர் அனுப்பினான் அனுப்பிட்டன் மற்றது விஜிதரன் விஜிதரன் ஒத்துக்கொண்டுட்டார் தான் மாறி வேண்டிவிட்டேன் நான் சொல்லி அவர் சாான் வேண்டி கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அது பிரச்சனை இல்லை மது பிளாக் நீங்கள் கண்டினியூஸாக அதை செய்து கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு துரோகி பட்டன் நான் கொடுக்க விரும்பலை ஆனால் நீங்கள் நெக்கக்கூடாது நான் ஜியூட்டியை வச்சுருக்கேன் தானே நின்று பிடிப்பேன்ட்டு ஒரு வழக்கு காணும் எனக்கு முற வாயை மூறத்துக்கு ஆனால் இந்த இருந்து நீங்கள் எந்த பண மோசடியிலையும் ஈடுபட்டாலும் பிரச்சனை வரும் என்னுடைய பேரை டீம் டீம்னு சொல்லி நீங்கள் எந்த இதுவும் எடுக்க இல்லாது எந்த ப பணக் கொடுக்கல் வாங்கலையும் ஈடுபட இல்லாது இது நான் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உருவாக்கின ஒரு பேர் அதை நீங்கள் காசு சேர்க்குறீங்கன்னு சொல்லி வழியால கதை வந்து காசு வேண்டி போட்டு கணக்கிலாம்ங்கன்னு கதை வரையில அது சம்மந்தமான மிக மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு ிம்பத்தாறு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி நாலு அதை விட சைபர் ஏழு ஆறு அது வந்து ஃபொரின் மட்டும்தான் நான் ஆன்சர் பண்ணுவேன்டா ஃபொரின் மட்டுந்தான் ஆன்சர் பண்ணுவேன் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு அது லோக்கல் கோர்ஸ் ஆண்டு வந்தது ரெண்டு ஃபோனையும் கையில் வச்சு மாறி மாறி ஆன்சர் பண்ணிக்கொண்டிருக்கேன் ஃபாரின்ல இருந்து வாட்ஸ்அப்பில் அடிக்கிறார்கள் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு வேறு லோக்கல்லேருந்து வந்தால் வந்தா பண்ணுவேன் லோக்கல்ல இருக்கிறவங்கள இறங்கில் இருக்கிறார்கள் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் போட்டால் நான் ஆன்சர் பண்ணுவேன் வாட்ஸ்அப்பில் உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கணும் நீங்கள் யாருன்னு டீட்டெயில் தெரியணும் சும்மா மாட்டுக்குட்டி இந்த ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் பிளாக் பண்ணப்படும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாத நினைச்சுனா